ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா டீச்சர்ஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட்டு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், டீச்சர்ஸ் நிறைய பேர் போராட்டம் நடத்தி வராங்க. அவங்களோட முக்கியமான ரெக்வஸ்ட்லாம் நிறைவேற்றாமல் இருக்கிறதுனால டீச்சர்ஸ்லாம் போராட்டம் நடத்தி வராங்க, கைது பண்ணிகிட்டு இருக்காங்க தமிழக அரசு தரப்புலையும். ஸோ முக்கியமான கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க 13 அம்ச கோரிக்கையை பட்டியலிட்டாங்க. ஸோ அது எதுவுமே தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை, ஆட்சிக்கு வந்து இது வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை. ஸோ டீச்சர்ஸோடைய முக்கியமான ரெக்வஸ்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர்ஸோடைய ப்ரொமோஷன் அது பாதிக்கக்கூடிய அரசாணை ஒன்று இருக்குது, அரசாணை 243I, இதை வந்து கைவிட வேண்டும். அதுக்கப்புறம் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் அமல்படுத்தணும், சரண் விடுப்பு, இது மாதிரி நிறைய ரெக்வஸ்ட் இருக்குது. ஸோ அப்புறம் காலி வேக்கன்சி வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி ஆகணும். இது மாதிரி நிறைய ரெக்வஸ்ட் இருக்குது. இவையெல்லாம் ப்ராப்பராக நிறைவேற்ற சொல்லி தமிழக அரசுக்கு டீச்சர்ஸ்லாம் பல வருஷமாக கோரிக்கை வைத்து வராங்க. ஆனால் தமிழக அரசும் இது விஷயமா செவிசாய்க்காமலே இருக்காங்க. பண்ணுவோம் பண்ணுவோம் சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் பண்ணப்பாடு இல்லை. அதனால் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ்லாம் நேற்று வந்து போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. தமிழக அரசு பார்த்தீங்கன்னா அவங்களை கைதும் பண்ணியிருக்காங்க. டீச்சர்ஸ் கைது பண்ணுறது சரியான்ட்டு பல பேர் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்து வராங்க. ஸோ முக்கியமாக எதிர்கட்சிகள்லாம் வந்து டீச்சர்ஸ் நீங்கள் எப்படி கைது பண்ணலாம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்து வராங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு முக்கியமாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டீச்சர்ஸ்லாம் வந்து ஒரு 13 ரெக்வஸ்ட் வந்து வைத்திருக்காங்க. ஸோ அது கிட்டத்தட்ட வந்து 5லேருந்து 6 ரெக்வஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நிறைவேற்றும் தருவாயில் இருக்கோம், சீக்கிரமாக நிறைவேற்றிடுவோம். இதில் வந்து நிதி சார்ந்த ரெக்வஸ்ட் எது, நிதி இல்லாத ரெக்வஸ்ட் எது, அதெல்லாம் பார்த்து பட்டியலிட்டிருக்கோம். முதன்மை செயலாளருடைய பரிந்துரையின்படி என்னென்ன ரெக்வஸ்ட்லாம் வந்து நிறைவேற்ற முடியுமோ சீக்கிரமாக டீச்சர்ஸோடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவங்க கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ இது யூஸ்வலாக கொடுக்கக்கூடிய ஒரு அப்டேட் தான். எப்போல்லாம் டீச்சர்ஸ் தரப்பில் வந்து போராட ஆரம்பிக்கிறாங்களோ அப்போல்லாம் வந்து இது மாதிரி ஒரு பேட்டி கொடுத்து அந்த டைமில் ப்ராப்ளத்தை வந்து ஸ்டாப் பண்ணுறாங்களே தவிர இதுக்கு நிரந்தர தீர்வு காண மாட்டுறாங்க. துரிதமாக செயல்பட்டு அவங்க ரெக்வஸ்ட் என்ன அதை ரிவ்யூ பண்ணி அதை நிறைவேற்ற மாட்டுறாங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குறையாக இருக்குது. காத்திருந்தால் பார்க்கணும், இவர் சொன்னபடி டீச்சர்ஸோட ரெக்வஸ்ட்லாம் சீக்கிரமாக நிறைவேற்றுவாங்களா இல்லையான்ட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு அப்டேட் வந்து பள்ளி கல்வித்துறையிலேருந்து வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள்லாம் நிறைய நிரப்பாமலே இருக்குது. இதை விரைவில் நிரப்ப முடிவெடுத்திருக்காங்களாம். நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் 900 தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கான். இந்த இடங்களை நிரப்பாமல் போனதற்கு முக்கியமான காரணம் நீதிமன்ற வழக்கு தான் சொல்கிறாங்க. அதாவது 2011ஆம் ஆண்டு இந்த டெட் எக்ஸாம் வந்து அறிமுகப்படுத்துனாங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய சிக்கலாக வந்து நிற்குதான். ஆசிரியராக பணியில் சேருவதற்கு மட்டுமே டெட் தேர்வு கட்டாயம் உத்தரவு வந்து அப்போ பிறப்பித்தாங்க. ஆனால் நீதிமன்ற வழக்கு ஒன்றில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுக்கும் டெட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கான். இது ஆசிரியர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடர்ந்துட்டே இருக்காங்க. பதவி உயர்வுக்கு டெட் தேர்வு அவசியம் என்பதை ஏற்க முடியாது அப்படின்னு ஆசிரியர்கள் தரப்பில் சொல்கிறாங்க. இந்த வழக்கு பல வருஷமாக நடந்து வரதுனால ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காமலே தவித்து வராங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில ஆசிரியர்களுக்கு பணி ஓய்வு பெறுவதற்கு இன்னும் 2 வருஷம் இல்லை 1 வருஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே எப்படியாச்சும் பதவி உயர்வு கிடைச்சிரும்னு எதிர்பார்ப்பில் இருக்காங்க. 25-30 வருஷம் மேலே ஆகியும் பணியாற்றி வரும் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காமல் போனதுக்கு இது மிகப்பெரிய ஒரு குறையாகவே இருந்து வருது. இந்த சூழலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க 345 மூத்த ஆசிரியர்களுக்கு தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு அளித்து பள்ளி கல்வித்துறையை வந்து உத்தரவு பிறப்பித்தாங்க. இதை வந்து 3ல் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா இப்போ காலி வேக்கன்சி ஃபில் ஆக போகுது. ஸோ சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இப்படி வேக்கன்சி ஃபில் ஆனதுனால என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி பதவி உயர்வு வாய்ப்பு கிடைச்சிரும். இரண்டாவது, காலி பணியிடங்களால் ஆசிரியர்களுக்கு ஏற்படக்கூடிய கூடுதல் சுமையை குறைப்பது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.